விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் ஓய்கிறது. திமுக தரப்பில் ஓட்டுக்கு 1500 ரூபாய் வரை கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. தாராளமாக பணம் புழங்குவதால் ஆண்கள் டாஸ்மாக் மற்றும் ஹோட்டல்களில் குதூகலமாக பொழுதை கழிக்கின்றனர். தேர்தல் பிரச்சாரம் மற்றும் கவனிப்பு சூடு பிடித்துள்ளதால் விக்கிரவாண்டி தொகுதியில் உள்ள டாஸ்மாக் கடைகளில் தினசரி விற்பனை 1.20 கோடியிலிருந்து 3 கோடியாக உயர்ந்துள்ளது. சென்னையில் படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் உடல் திருவள்ளூர் பொத்தூரில் புத்த மத வழக்கப்படி நல்லடக்கம் செய்யப்பட்டது. அவரது ஆதரவாளர்கள் ஜெய்பீம் என முழங்கி இறுதி அஞ்சலி செலுத்தினர். முதல்வர் ஸ்டாலின் இம்மாத இறுதியில் அமெரிக்கா செல்ல உள்ளார். அதிக நாட்கள் அங்கு தங்க வேண்டியிருப்பதால் முதல்வர் பணிகளை கவனிக்கும் விதமாக உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி வழங்க திமுக தலைமை திட்டமிட்டுள்ளது. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் முடிந்ததும் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவியை வழங்கவும் அமைச்சர்கள் மாற்றம் மற்றும் இலாகாக்கள் மாற்றம் செய்யவும் வாய்ப்புள்ளதாக கட்சி வட்டாரங்கள் கூறுகின்றன. தமிழகத்தில் கடந்த ஓராண்டில் நூற்றுக்கணக்கான படுகொலைகள் நடந்துள்ளன. அமைதி பூங்கா என்று சொல்லப்படும் தமிழகம் மெல்ல மெல்ல குற்ற செயல்களின் தலைநகரமாக மாறி வருகிறது என தமிழக பாரதிய ஜனதா துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி கூறியுள்ளார். தமிழகத்தில் நிரந்தர மதுவிலக்கு இல்லை என்றால் தமிழகம் அமைதியாக இருப்பது சாத்தியமில்லை, கொலைகாரர்களின் ராஜ்யமாகிவிடும் என்றும் எச்சரித்துள்ளார். மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரி பகுதிகளில் 13ஆம் தேதி வரை இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தெற்கு ஆந்திர கரைக்கு அப்பால் மத்திய மேற்கு வங்கக்கடலில் சூறாவளி சுழற்சி உருவாகியுள்ளது. மணிக்கு 65 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசலாம். எனவே மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்றும் எச்சரித்துள்ளது. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் அன்புமணியை ஆதரித்து நடிகர் சரத்குமார் பிரச்சாரம் செய்தார். சென்னையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அதை பார்க்கும்போதே தமிழகத்தில் எப்படிப்பட்ட ஆட்சி நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். கள்ளக்குறிச்சியில் அரசுக்கு தெரியாமல் கள்ளச்சாராயம் விற்பனை செய்திருக்க முடியாது என சரத்குமார் பேசினார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலை முன்னிட்டு பாமக தலைவர் அன்புமணி பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பட்டியலின மக்கள் வசிக்கும் தென்னமாதேவி பகுதியில் இளைஞர்களின் வேண்டுகோளை ஏற்று அம்பேத்கர் பெயர் பலகையை திறந்து வைத்தார். தமிழகத்தில் உள்ள கோயில்களில் முழுமையாக திருப்பணிகளை முடிக்காமல் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டு வருகிறது. அதிக எண்ணிக்கையில் திருப்பணிகள் செய்துள்ளோம் என கணக்கு காட்டுவதற்காக தான் தோன்றித்தனமாக தமிழக அரசு கும்பாபிஷேகம் நடத்தி வருகிறது என இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் குற்றம் சாட்டியுள்ளார். பக்தர்கள் உணர்வை புரிந்து திருப்பணிகள் தரமாக நடப்பதை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும். அலட்சியம் தொடர்ந்தால் பக்தர்களை திரட்டி போராட்டம் நடத்துவோம் என்றும் எச்சரித்துள்ளார்.
வடகிழக்கு மாநிலங்களுக்கு 3 நாட்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. அசாம், அருணாச்சல் பிரதேசம், மேற்கு வங்கம், மணிப்பூர், மிசோரமில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட ராமநாதபுரம் மீனவர்களை மீட்க மத்திய அரசுக்கு தமிழக அரசு எந்த அழுத்தமும் கொடுக்கவில்லை என தேசிய பாரம்பரிய மீனவர்கள் கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் சின்னத்தம்பி குற்றம் சாட்டியுள்ளார். மீன்களுக்கு போதிய விலையை நிர்ணயம் செய்யக்கோரி ராமேஸ்வரம் மீனவர்கள் இன்று முதல் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். போராட்டம் காரணமாக துறைமுகத்தில் 700க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மும்பையில் பல்வேறு இடங்களில் நேற்று இரவு முதல் கனமழை பெய்து வருகிறது. பெரும்பாலான சாலைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ரயில் நிலையங்களில் மழைநீர் தேங்கியதால் ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் ரயில் சேவைகள் நிறுத்தப்பட்டுள்ளது. ரயில் நிலையங்களில் தேங்கியுள்ள மழைநீரை வெளியேற்றி வருகின்றனர். சமீப காலமாக நன்கு வசதி படைத்து தனிமையில் இருக்கும் பெண்களை குறிவைத்த ஒரு கும்பல் அவர்களுடன் பழகி பணம், பொருட்கள் பறித்து வருவதாக புகார்கள் வருகிறது. அந்த கும்பலிடம் தனிமையில் வசிக்கும் பெண்கள் சிக்காமல் எச்சரிக்கையாக இருக்கும்படி கோவை மாநகர போலீசார் எச்சரித்துள்ளனர். தாய்லாந்து நாட்டிலிருந்து விமானத்தில் சென்னைக்கு கடத்தி வந்த 402 பச்சோந்திகளை சென்னை விமான நிலையத்தில் சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். கடத்தலில் ஈடுபட்டவரை கைது செய்து விசாரிக்கின்றனர். சேலத்தில் இருந்து ராசிபுரத்திற்கு செல்ல வேண்டிய 2 அரசு பஸ்கள் கள்ளக்குறிச்சி வழித்தடத்திற்கு இயக்கப்பட்டதால் ராசிபுரம் பயணிகள் 2 மணி நேரம் காத்திருந்தனர். போக்குவரத்து நேரம் கண்காணிப்பு அலுவலகத்தை பயணிகள் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதன் பிறகு பஸ் விடப்பட்டது. காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் கனமழையால் கர்நாடக அணைகள் நிரம்பி வருகிறது. அணைகளில் இருந்து திறந்துவிடப்படும் உபரி நீர் ஒகேனக்கலுக்கு வரும் நீரானது வினாடிக்கு 5000 கன அடியாக அதிகரித்துள்ளது. சென்னை புழல் ஏரிக்கு வரும் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. 61 கன அடியாக இருந்த நீர்வரத்து இன்று 146 கன அடியாக உயர்ந்துள்ளது. ஏரியில் 3300 மில்லியன் கன அடி கொள்ளளவு கொண்ட புழல் ஏரியில் நீர் இருப்பு 2720 மில்லியன் கன அடியாக உள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த பாராஞ்சி மயான பகுதியில் கஞ்சா விற்பனை செய்த பிரசாந்த், ராஜேஷ் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 1.2 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. கோவை ஒண்டிப்புதூரைச் சேர்ந்த துர்காம்பிகை என்ற திருமணமான பெண் 2 மணி நேரத்தில் 7 கிலோ எடையுள்ள இரும்பு சுத்தியலை 3000 முறை டயரில் அடித்து உலக சாதனை படைத்துள்ளார். இவருக்கு பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் பெரியாங்குப்பம் ஊராட்சி காந்திநகர் பகுதியில் குடிநீர் வழங்கப்படவில்லை என கூறி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தையை தொடர்ந்து அனைவரும் கலைந்து சென்றனர். அமெரிக்காவின் மிச்சிகன் மாகாணத்தில் உள்ள டெட்ராய்ட் நகரில் கேளிக்கை விருந்து நிகழ்ச்சியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 19 பேர் காயமடைந்தனர், 2 பேர் பலியாயினர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் நடிகர்கள் செந்தில், கிளி ராமச்சந்திரன், சித்திரகுப்தன் ஆகியோர் தங்களது குடும்பத்துடன் சென்று சாமி தரிசனம் செய்தனர்.
பின்னர் பேட்டரி காரில் கோயிலை சுற்றி பார்த்துவிட்டு புறப்பட்டு சென்றனர். நடிகர்களுடன் பொதுமக்கள் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். பொன்னேரி அருகே 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த வைத்தியநாத சுவாமி கோயில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். காஞ்சிபுரம் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான விளக்கொளி பெருமாள் மற்றும் தூப்புல் வேதாந்த தேசிகர் கோயிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. சென்னை புழல் ஏரிக்கு வரும் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. 61 கன அடியாக இருந்த நீர்வரத்து இன்று 146 கன அடியாக உயர்ந்துள்ளது. ஏரியில் 3300 மில்லியன் கன அடி கொள்ளளவு கொண்ட புழல் ஏரியில் நீர் இருப்பு 2720 மில்லியன் கன அடியாக உள்ளது.